தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் குமரி மாவட்டம் தொடர்ந்து முன்னெடுத்து வரக்கூடிய இந்த பேராசிரியர் நாவா நினைவு நாற்பத்தி மூன்றாவது கலை இலக்கிய முகாம் இந்த அரங்கிலே இன்றும் நாளையுமாய் நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பண்பாட்டு வரலாற்றில் இந்த முகாம் என்கிற வடிவம் முழுக்க புதுமையானது. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் என்ற பண்பாட்டு வடிவம் என்பதை விட தமிழக அளவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பண்பாட்டு அமைப்புகளுக்கு, இலக்கிய அமைப்புகளுக்கு இந்த வடிவம் மிக முக்கியமானது. இந்த வடிவத்தை பேராசிரியர் நா வானமாமலை அவர்கள் ஒரு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த குமரி மாவட்டத்திலே அறிமுகம் செய்த போது இந்த முகாம் என்கிற இந்த வடிவம் எப்படி எப்படியெல்லாம் தமிழ்ச் சூழலுக்குள் ஒரு தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற ஒரு விரிந்த கனவு அவரிடம் இருந்திருக்க வேண்டும். அந்த கனவை அவருடைய பட்டறையில் வளர்ந்த தம்பிகள் தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார். கலை இலக்கிய பெருமன்ற குமரி மாவட்டத்திற்கென்றே உருவான ஒரு தனித்துவமான இந்த வடிவத்தின் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வந்து பங்கேற்கக்கூடிய ஒரு பண்பாட்டு செழிப்பை இந்த முகாம் தன் கண்டிருக்கிறது. இந்த முகாமில் பேசப்பட்ட விஷயங்கள், உரையாடலுக்கு வந்த விஷயங்கள், விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முடிந்த முடிவுகள் அல்ல. அந்தந்த காலத்தினுடைய அறிவுத்தளத்தில், கோட்பாட்டு தளத்தில், தத்துவ தளத்தில் எவையெல்லாம் உரையாடல் அரங்கில் முன்னெடுக்கப்படுகிறதோ அல்லது விவாதத்திற்கு வருகிறதோ அவை எல்லாவற்றையும் கலை இலக்கிய பெருமன்றம் இந்த முகாம் தொடர்ந்து விவாதத்திற்கு எடுத்திருக்கிறது. ஒத்த கருத்துடையவர்களை மட்டுமல்ல, ஒத்த கருத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய தோழமைகளையும் உரையாடலுக்கு அழைத்து உரையாடல் மரபை செழுமைப்படுத்தக்கூடிய ஒரு வழக்கத்தை இந்த முகாம் தமிழ்ச் சூழலுக்கு அறிமுகப்படுத்தியது.
பொதுவாக இது போன்ற அரங்குகளில் ஒத்த கருத்துடையவர்கள் மட்டுமே சந்திக்கக்கூடிய சூழலில் எதிரும் புதிருமான கருத்துக்கள், முற்றிலும் கலை இலக்கிய பெருமன்ற போக்கினை நிராகரிக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாவற்றையும் இந்த அரங்கம் உள்வாங்கி இருக்கிறது, விவாதித்திருக்கிறது. அதன் வழியாக அது அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கிறது. இதுதான் இந்த முகாமினுடைய மிக அடிப்படையான விஷயம். முகாமிற்கான பண்பு அப்படின்னு என்னன்னு கேட்டாச்சுன்னா, என்னை பொறுத்தவரை இது ஒரு அறிவுபூர்வமான ஜனநாயக விவாதத்தை, ஜனநாயகம் சார்ந்த ஒரு உரையாடலை தமிழ் சூழலுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த தொடர்ச்சியை வருகின்ற காலங்களிலும் பாதுகாத்து முன்னெடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அந்த அத்தகையதான ஒரு சூழ்நிலையில் இந்த முகாம் இன்றைய நாளில் மிக அற்புதமாக தொடங்க இருக்கிறது. இந்த முகாமை தொடக்க விழாவிற்கு தலைமையேற்று தருவதற்கு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாநில பொருளாளர் அருமைக்குரிய தோழர் பாப்பா ரமணி அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் அண்ணாச்சி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரங்கினுடைய தொடக்க உரையை வழங்குவதற்கு நம்முடைய அருமைக்குரிய தோழர், எழுத்தாளர், வழக்குரைஞர், அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அருமைக்குரிய தோழர் கே சுப்பிரமணியம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரங்கினுடைய வரவேற்புரையை வழங்குவதற்கு அருமைக்குரிய மாவட்ட செயலாளர் நண்பர் விஜயகுமார் அவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல் இந்த அரங்கினுடைய இந்த தொடக்க விழா நிகழ்வில் மேடைக்கு வருமாறு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய குமரி மாவட்ட தலைவர் அன்புக்குரிய நண்பர் ஆனந்த் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.